சங்கீதம் 68:1 இப்படியாய் சொல்லுகிறது, தேவன் எழுந்தருளுவார், அவருடைய சத்துருக்கள் சிதறுண்டு அவரை பகைக்கிறவர்கள் அவருக்கு முன்பாக ஓடி போவார்கள். நம்முடைய சபையை குறித்து சொல்லப்பட்ட பல தீர்க்க தரிசனங்கள்ல இதுவும் ஒன்று. கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். நம்முடைய சபையை குறித்து தேவன் தந்த தீர்க்க தரிசனம், சபையிலே தேவன் எழுந்தருளுவார். ஆமை சோத்திரம். சத்துருக்கள் என்ன பண்ணுவாங்க? சிதறுண்டு ஓடுவார்கள். ஆண்டுடைய காரியங்களை பகைக்கிற நம்மளை விரோதிக்கிறவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் நமக்கு முன்பதாக என்ன பண்ணுவார்களாம்? ஓடி போவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால தேவன் இப்படிப்பட்ட வாக்குத்தத்தத்தை நமக்கு நம்முடைய திருச்சபைக்கு தந்திருக்கிறபடினால நீங்க விசுவாசித்து ஆமை சோத்திரம் ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில சோத்திரம் சத்ருவா யார் எழும்பி வந்தாலும் தேவன் நம்முடைய வாழ்க்கையில எழுந்தருளும் பொழுது சத்துருக்களும் பகைக்கிறவர்களும் நம்மளை விட்டு உங்களை விட்டு என்ன பண்ணுவாங்க?
ஓடி போவார்கள்.
ஓடி போவார்கள். தேவன் நமக்காய் எழுந்தருளுவேன் என்று என்ன பண்ணியிருக்கிறார்? வாக்கு பண்ணியிருக்கிறார். அவர் எழுந்தருளுகிறது நிமித்தமாக ஆமை ஸ்தோத்திரம் நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஜெயம் உண்டாகிறது. எண்ணாகமம் 10வது அதிகாரம் கடைசி 2 வசனங்களை நீங்க வாசிக்க கேட்பீர்களானால் அங்கு சொல்லப்பட்டு இருக்கிறது,
பெட்டியானது புறப்படும் பொழுது
பெட்டியானது புறப்படும் பொழுது மோசே, கர்த்தாவே, எழுந்தருளும்,
மோசே, கர்த்தாவே, எழுந்தருளும், உம்முடைய சத்துருக்கள் சிதறடிக்கப்படுவார்களாக,
உம்முடைய சத்துருக்கள் சிதறடிக்கப்படுவார்களாக,
உம்மை பகைக்கிறவர்கள் உமக்கு முன்பாக ஓடி போவார்களாக என்பான்.
அப்ப பாருங்க சோத்திரம், மோசே ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறார். அந்த அதே வார்த்தை தான் இங்கே சங்கீதத்திலும் வெளிப்படுகிறது. அங்கு பெட்டியானது புறப்படும் பொழுது, உடன்படிக்கை பெட்டி புறப்படும் பொழுது மோசே ஒரு காரியத்தை சொல்லி ஜெபிப்பாராம். என்ன ஜெபம் ஏறெடுக்கிறார்?
கர்த்தாவே எழுந்தருளும்.
கர்த்தாவே எழுந்தருளும் என்று சொல்லி. அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில எந்த காரியத்தை துவங்குவதற்கு முன்பதாகவும் நீங்களும் நானும் ஜெபிக்க வேண்டிய ஒரு ஜெபம். ஆமை சோத்திரம். இந்த ஜெபத்தோடு காரியங்களுக்குள்ளே கடந்து போகும்போது நிச்சயமாகவே ஆமை ஸ்தோத்திரம் சத்துருக்கள் சிதறடிக்கப்படுவார்கள், பகைக்கிறவர்கள் ஓடி போவார்கள். அல்லேலூயா. ஆமை ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
அருமையான ஒரு ஜெபத்தை தேவ மனிதன் ஏறெடுக்கிறார். ஆமை ஸ்தோத்திரம். அவங்க பயண களத்தை துவங்க போறாங்க. ஆமை ஸ்தோத்திரம். உடன்படிக்கை பெட்டி, ஆமை ஸ்தோத்திரம், அந்த மேகஸ்தம்பம் இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க? ஆசரிப்பு கூடாரத்தை நிறுவி அங்கு உடன்படிக்கை வைத்து அங்கேயே பாளையத்துல தங்குவாங்க. எப்ப மேகம் எழும்புகிறதோ உடனே என்ன பண்ணுவாங்க? எல்லாத்தையும் பேக் பண்ணி அவங்களுடைய கூடாரத்தை எல்லாம் பேக் பண்ணிடுவாங்க.
பிரயாணப்படுவாங்க.
ஆசரிப்பு கூடாரத்தை லேவியர்கள் என்ன பண்ணிடுவாங்க?
தூக்கி
அதெல்லாம் பேக் பண்ணிட்டு ஆமை சுத்திரம் ஆசாரியர்கள் உடன்படிக்கை பெட்டி என்ன பண்ணுவாங்க? சுமப்பாங்க.
சும்மா
முன்னும் பின்னுமாய் இஸ்ரவேல் ஜனங்கள் கடந்து போவாங்க. அப்படி புறப்பட்டு போகிறதுக்கு முன்பதாக, ஏன்னா அவங்க கானான் தேசத்தை நோக்கி பயணித்து கொண்டு இருக்கிறாங்க.
இதற்கு இடையில 31 ராஜாக்களை அவங்க என்ன பண்றாங்க? ராஜாங்கத்தை சந்திக்கிறாங்க.
சந்திக்கிறார்கள்.
சந்திக்கிறது மாத்திரமல்ல, அவர்களோடு யுத்தம் பண்ணி 31 ராஜாங்கத்தை அடிச்சு 31 ராஜாக்களை வீழ்த்தி அவர்கள் ஜெயம் எடுக்கிறார்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதனால பயணத்துல கண்டிப்பாய் ஒரு நாட்டை அவங்க சந்திக்க போறாங்க, ஒரு எதிரியை சந்திக்க போறாங்க, ஒரு ராஜாங்கத்தை சந்திக்க போறாங்க, ஒரு எதிரி ராஜாவை சந்திக்க போறாங்க. அதனால ஜெயம் எடுக்கணும். அதனாலதான் மோசே சோத்திரம் புறப்படும் பொழுது அன்னுடைய சமூகத்தில் இப்படியாய் ஜெபிப்பார். ஆமை சோத்திரம், கர்த்தாவே எழுந்தருளும், கர்த்தாவே.
எழுந்தருளும்.
ஆமா, நம்முடைய வாழ்க்கையில எந்த காரியத்தை செய்யும்படி நாம் கடந்து போகும்போதும் தெய்வமே என் வாழ்க்கையில நீங்க என்ன பண்ணணும்? எழுந்தருளுங்கப்பான்னு சொல்லி அவர் எழுந்தருளுவாரானால் பகைக்கிறவர்களும் ஆமை சத்துருக்களும் ஆமை சோத்திரம் நமக்கு முன்பதாய் ஓடி போகும்படி தேவனாகிய கர்த்தர் அவர்களை சிதறடிப்பார். அல்லேலூயா. யோசபாத்துடைய நாட்கள் அது சம்பவித்ததை பார்க்கிறோம். 3 ராஜாக்கள் கூடிக்கொண்டு ஆமை சோத்திரம் தேவனுடைய பிள்ளைகளை அழிக்கும்படி தீவிரமாய் எழும்பி வந்தார்கள். ஆனா சோத்திரம் யோசபாத்து உபவாசம் பண்ணி தேவ சமூகத்தில் ஜெபித்த போது, இவங்க துதி செய்ய துவங்கின போது தேவனாகிய கர்த்தர் எழுந்தருளினார். அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகள் துதிக்கும் போதெல்லாம் இரட்சகர் எழுந்தருளுகிறார். அப்படி எழுந்தருளும் பொழுது ஆமை சோத்திரம் எதிரியாய் எழும்பி வந்த 3 நாட்டு ராஜாக்கள் அவர்கள் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை எழும்ப பண்ணினதினாலே அவர்கள் அத்தனை பேர் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை அடித்துக் கொண்டு அத்தனை பேரும் மாண்டு போனார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். அதனால தேவன் நமக்காய் எழுந்தருளிட்டா சத்துருக்கள் சிதறடிக்கப்படுவார்கள், நம்மளை பகைக்கிறவர்கள் நமக்கு முன்னாலே ஓடி போவார்கள்.
ஓடி போவார்கள்.
இதை ஆவியிலை உணர்ந்த தேவ மனிதன் மோசே தேவ சமூகத்திலே ஜெபிக்கிறார். ஆண்டவரே, நீர் எழுந்தருளணும், சத்துருக்கள் சிதறடிக்கப்படணும். ஆமை சோத்திரம், உம்முடைய நாமத்தை பகைக்கிற உம்முடைய ஜனங்களை பகைக்கிற யாரா இருந்தால் ஆண்டவரே சோத்திரம் எங்களுக்கு முன்பதாக உமக்கு முன்பதாக என்ன பண்ணணும்?
உமக்கு முன்பாக ஓடி போவார்களாக.
ஓடி போகணும் என்று சொல். அந்த வார்த்தையை தெய்வம் கனப்படுத்தினார். அப்படியாகவே இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதித்து வந்தார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதனால நம்ம தேவ சமூகத்துல ஆண்டவரை ஜெபிக்கும் போது எந்த ஒரு காரியம் என்று கடந்து போகும்போது நீர் எழுந்தருளும் ஆண்டவரே. எண்ணாகமம் 10:35, 36 படியாகவும், சங்கீதம் 68:1-2 படியாகவும் நீர் எழுந்தருளும், நீர் எழுந்தருளுவீராக, சத்துருக்கள் சிதறடிக்கப்படட்டும், பகைக்கிறவர்கள் உமக்கு முன்பதாக ஓடி போகட்டும் என்று சொல்லி ஜெபிப்போமானால் ஆமை சோத்திரம் வாக்குத்தத்தங்களை வசனங்களை பிடித்துக் கொண்டு ஜெபிக்கிற ஜெபத்தை கர்த்தர் என்ன பண்ணுவார்?
எழுந்தருளும். ஓடி போவார்களாக.
கேட்டு அவ்வண்ணமாய் காரியங்களை நடப்பித்துக் கொடுப்பார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
சரி, கர்த்தர் நல்லவர். ஸ்தோத்திரம். அதை தொடர்ந்து 36 நீங்க வாசித்து பார்க்கும்போது
அது தங்கும்போது
சோத்திரம். அப்ப அந்த மேகஸ்தம்பம் போய்கிட்டு இருக்கும்போது இவங்க பயணம் பண்ணிக்கிட்டே பயணத்தை கிளம்பும் போது ஒரு ஜெபத்தை ஏறெடுத்துட்டாங்க. ஏறெடுத்துட்டு என்ன பண்ணிட்டாங்க? போயிட்டாங்க. சோத்திரம். போயிட்டு இருக்கிறாங்க. யுத்தங்களிலே கர்த்தர் எழுந்தருளி பெரிய ஜெயத்தை கொடுக்கிறார். அதுக்கப்புறம் மேகஸ்தம்பம் ஒரு இடத்துல வந்து என்ன பண்ணும்?
தங்கும்.
தங்கும். ஆமை சோத்திரம். தொடர்ந்து யுத்தங்களா போயிட்டு இருந்தா ஜனங்கள் ரொம்ப சோர்ந்துருவாங்க. அதனால அப்பப்ப அவங்களுக்கு ஒரு இளைப்பாறுதலை கொடுப்பார். அப்ப தங்குற இடத்துல ஆமை சோத்திரம் மேகம் வந்து தங்கும்போது பெட்டியை அந்த இடத்துல தங்கும்போது அப்போ ஒரு ஜெபத்தை மோசே என்ன பண்ணுகிறார்?
கர்த்தா ஏறெடுக்கிறார்.
ஏறெடுக்கிறார். என்ன எடுக்கிறார் தெரியுமா?
கர்த்தாவே, அநேக ஆயிரவர்களாகிய இஸ்ரவேலரிடத்தில் திரும்புவீராக.
கர்த்தாவே, அநேக ஆயிரவர்களாகிய இஸ்ரவேலிடத்தில் திரும்புவீராக என்று சொல்லுவான். அல்லேலூயா. ஆமை சோத்திரம். அப்ப நம்ம புறப்படும் போது கர்த்தாவே எழுந்தருளும், சத்துருக்கள் சிதறடிக்கப்படட்டும், பகைக்கிறவர்கள் எங்களுக்கு முன்பதாய் ஓடி போகட்டும்.
எழுந்தருளும், ஓடிப்போவார்களாக,
திரும்பி வரும் பொழுது ஆண்டவரே நீர் என்னிடத்தில் தங்கியிருப்பீராக, எங்களிடத்தில் திரும்புவீராக, ஆயிரம் ஆயிரமாயிருக்கிற இஸ்ரவேலிடத்திலே நீர் என்ன பண்ணுவீராக? திரும்புவீராக என்று சொல்லி ஆமை சோத்திரம் தங்குற இடத்துல என்ன பண்ணுகிறான்?
திரும்புவீராக.
ஆமை சோத்திர தேவ மனிதன் இப்படியாய் ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். அப்ப சோத்திரம் இதெல்லாம் நம்ம படிச்சுட்டு அப்படியே போயிடக்கூடாது. நம்ம வாழ்க்கையிலும் இந்த ஜெபத்தை என்ன பண்ணணும்? ஆமா, ஏறெடுக்கிற ஒரு அனுபவமா இருக்கணும். எந்த காரியத்துக்காய் புறப்பட்டாலும் ஜெபங்க மோசேயை போல ஜெபத்தை என்னங்க ஏறெடுங்க. திரும்பி வரும்பொழுது ஆண்டவரே நீர் எங்களிடத்தில் திரும்புவீராக, எங்களிடத்தில் தங்கி இருப்பீராக என்று சொல்லி தேவ சமூகத்துல ஜெபம் பண்ணுங்க. அந்த பகுதி நம்முடைய வாழ்க்கை சகல காரியங்களையும் கர்த்தர் நன்மையாய் ஆசீர்வதிச்சு கொடுப்பார். போகட்டும்.